மக்களே இங்கே பாருங்க, நம்ம வந்து முதல் முறையாக இந்த மாதிரி ஃபுட் கோர்ட் மாதிரி இருக்குது. இப்போ நம்ம இந்த ஹோல் ஃபுட் மார்க்கெட்டில் வந்து நம்ம ட்ரை பண்ண போகிறோம். இது எப்படின்னா வந்து நம்ம எடுக்கிறது வந்து எல்லாமே இங்கே பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க பாருங்க. பெர் பவுண்ட் வந்து ஃபோர்டீன் யூஎஸ்டிங்க. அப்படின்னா நம்ம ஊர் காசுக்கு அதான் ரொம்ப அதிகம் தான். பட் இருந்தாலும் வந்து நானூற்றம்பது கிராம் அதுதான் இந்த ப்ரைஸ் ஓகேங்களா. ஒரு கிலோ இல்லை, நானூற்றம்பது கிராம். ஓகே, நம்ம இப்போ வந்து எடுப்போம். என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்துட்டு எடுக்க வேண்டியது தான். ஆர்கானிக் சிக்கன் அண்ட் ப்ரக்கோலின்னு போட்டிருக்காங்க. கொஞ்சமாக இதை எடுத்துப்போம் பாருங்க, கொஞ்சமாக. ஏன்னா இது ரொம்ப குழம்பு ஊற்றணும்னு வச்சுக்கோங்க, ஹெவி ஆயிரும் ஓகேங்களா. அதனால் கொஞ்சமாக கொஞ்சமாக ட்ரை பண்ணுவோம். அதுக்கப்புறம் இது என்னது, சிக்கன் ஸ்ட்ரிப்ஸ்னு போட்டிருக்காங்க. சிக்கன் எடுக்கலாமா இல்லை லெமன் ஹெர்ப் ஃபிஷ், இது ஏதோ புதுசாக இருக்குது, இது ட்ரை பண்ணுவோம். ஹெர்ப் ஃபிஷ்ஷா இங்கே பாருங்க, லெமன்லாம் போட்டு ஹெர்ப் ஃபிஷ் அப்படின்னு போட்டிருக்கு. இது இது பிளாஸ்டிக்கில் தராமல் இது அட்டைப்பட்டியில் தந்திருக்காங்க. அதுதான் கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஏன்னா குழம்புலாம் ஊற்றுறோம்னா அப்படியே ஊறிடும் அதில் ஈஸியாக நினைக்கிறேன். அப்புறம் மெக்ரோனி சீஸ்னு போட்டிருக்காங்க. எடுக்கலாமா வேணாமா? சரி கொஞ்சமாக எடுப்போம். மெக்ரோனி ம் ம் அதுலேயே தான் ஒட்டிக்கிட்டு நிற்கும் போல, வராது போலயே. எல்லாம் கதம்ப சாதம் மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி அடிக்க வேண்டியதுதான் எனக்கு. அப்புறம் இங்கே வந்து ரைஸ் இருக்குது, ப்ரௌன் ரைஸு ஒயிட் ரைஸ் இருக்குது. நம்ம அதை எடுக்க வேணாம்னு நினைக்கிறேன். அதுக்கு பதில் இந்த Lemon rice எடுத்துப்போம். பாருங்க Lemon rice யூஎஸ்ல ரம் லெமன் ரைஸு ஃபேமஸாக இருக்குது. மஸ்டர்ட் சீட்லாம் இருக்குது பாருங்க, கடுகுலாம் இருக்குது. கொஞ்சமாக இன்னும் ஒரு கரண்டி வேணா போட்டுக்கலாம் கொஞ்சமாக. ஏன்னா வந்து எடை போடுறாங்க தங்கம் மாதிரி. ஆ ஓகே சரி, ஒரு சமோசா எடுத்துப்போமா? சமோசா எடுத்தால் ஹெவி ஆயிருமே. சரி எடுப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போமா சமோசா. ம் ஓகே, ஒரு சமோசா இதுவே வந்துட்டு இருக்கோம் நினைக்கிறேனே. One pound chicken chicken. இது பார்த்தீங்கன்னா நடுவில் ஏதோ கீரை மாதிரி இருந்தது, அது கொஞ்சம் பாருங்க. வா, நிறைய வெரைட்டி இருக்குது. ஆனால் எது எடுக்கிறது எதை விடுறதுன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. அப்புறம் இங்கே சால்மன் இருக்குது, இது எடுத்தோமா. பெப்பர் ரெட் ரோஸ்டடு ஊறி போய் கிடக்கு சாஸில். சாஸாக தனியான்னு தெரியல. கொஞ்சமாக எடுத்துக்கலான்னு பார்த்தா இங்கே நிறைய வருது. ஓகே, நிறையவே இருந்துச்சு அது. ஆ அப்புறம் சால்மன் இருக்கு ஓகேங்களா. சால்மன் கொஞ்சமாக பேக்டு சால்மனா என்னன்னு தெரியலையே, சால்மன் தான் எழுதிருக்குது. ஓகே, போட்டாச்சு. பேக்கான் பீட்ஸு, பாயில்டு எக்லாம் தேவை கிடையாது. ப்ளூ சீஸ் க்ரம்பிள்ஸ்ன்னு இருக்குது. ப்ளூ சீஸ் க்ரம்பிள்ஸ்னால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா நான் இது சாப்பிட்டதே கிடையாது. ப்ளூ சீஸ் க்ரம்பிள்ஸ் ஓகே. அதுக்கப்புறம் ரெண்டு வகையான சீஸ் இருக்குது. ஷ்ரெட்டட் சீஸ் இருக்குது, அப்புறம் ஷ்ரெட்டட் பார்மிசான் சீஸ் இருக்குது. இதுக்கப்புறம் இதெல்லாம் சாஸ் தான். என்ன எந்த சாஸ் ஆட் பண்ணலாம்? இது ஆட் பண்ணலாமா? இது ஆட் பண்ணலாமா? இது ஆட் பண்ணலாமா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு சாஸ் இருக்குது. என்ன ஆட் பண்ணலாம்? இது ஆட் பண்ணலாமா? அதை ஆட் பண்ணலாமா? என்ன ஆட் பண்ணலாம்னு தெரில. இதா இதை ஆட் பண்ணலாமா? இல்லை இதை ஆட் பண்ணிக்கலாமா? எது நம்ம இதை சாப்பிடாதுன்னு தெரியலையே. அடுத்து அவகேடோவில் ஒரு சாஸ் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்க, அவகேடோ வினைகராட்டி. இதுவும் வினி விநாயகராட்டின்னு தான் போட்டிருக்காங்க. ஒருவேளை விநாயகராட்டின்றது வந்து என்ன இது சாஸை தான் அப்படி சொல்கிறாங்க போல. ம் சரி, இங்கே பாருங்க, இது அழுத்தினா தான் வரும் போல. நிறைய உண்டாலும் பம்பா போகும். ம் ம் ஓகே. ஐயோ, நிறைய தான் போயிடுச்சு. ம் சரிங்க, அவ்வளோதான் நினைக்கிறேன், போதும்னு நினைக்கிறேன். ஆ காய் இருக்கு முன்னாடி. கொஞ்சம் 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 இதெல்லாம் பெருசாக ஹெவியாக வராது. ஆ ஓகே, இது கொஞ்சம் இது கொஞ்சமா வேணாமா? இது இது வேணாமா? அது வேணாமா? ஓகே, முடிந்ததா? கொஞ்சமாக எடுத்துக்கலாமா?
நம்ம அந்த ஹோல் ஃபுட் மார்க்கெட்டில் அப்படியே சாப்பிட்டுட்டு வந்தோம். ஃபுட்டெல்லாம் ஓகே தாங்க. ரொம்ப எக்ஸ்பென்சிவ். ஆனால் ஃபுட்டு நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன், அவ்வளோ எக்ஸ்பென்சிவ். ஆனால் ஃபுட்டு வந்து நம்ம ஊர் ஃபுட் மாதிரிலாம் இருந்தது வந்து ஆச்சரியமாக தான் இருந்தது. ஏன்னா வந்து நம்ம இந்தியன் ரெஸ்டாரண்ட் போனால் அதை விட அதிகமாக திட்டுறாங்க. உங்களுக்கு இந்தியன் ரெஸ்டாரண்ட்லேயும் போய் நான் சாப்பிட்டு காட்டியிருப்பேன். இப்போ நம்ம வந்து ஒரு ஹோல்சேல் சாக்லேட் கடையில் தான் இருக்கோம். இந்த இடத்துல இந்த சாக்லேட் கேண்டி எல்லாமே இருக்குது. வெரைட்டி வெரைட்டியாக நிறைய கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. இது நம்ம தங்கிட்டு இருக்க ஒய்எம்சிஏ ஹாஸ்டலுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. எந்த ஸ்டேஷன் பக்கத்துலனா சப்வே ஸ்டேஷன் வந்து கொலம்பஸ் சர்க்கிள், அதுலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான். நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்கன்னா ப்ரைஸியாக இருக்குது. பாருங்கள் அப்படியே.
மக்களே உள்ளே பாருங்க, அநியாய கொள்ளுங்க. இந்த கடையில் வெறும் இதே பாருங்க, எதுவுமே இல்லை இதில், இவ்வளோ தான் இருக்குது. இது வந்து ப்ரைஸ் வந்து ஃபோர் டாலரு. இப்போ வந்து நம்ம டேக்ஸ்லாம் இன்க்ளூட் பண்ணால் அஞ்சு டாலருங்க. அஞ்சு டாலர்னால் கணக்கு பண்ணிக்கோங்களேன், எதுவுமே இல்லை இதில். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இதுதான். ஹனி தடவி மேலே வந்து ஆல்மண்டுக்குள்ளே மேலே வந்து ஹனி தடவி இருக்காங்க போல், அவ்வளோதான். சரி உள்ளே போய் சுற்றி பார்த்தேன், நிறைய இருந்தது. எல்லாமே எடை போட்டு தான் தராங்க. எடை போட்டு தர்றதும் ஒன்றும் நம்ம ஊரில் கிடைக்கிறதே தான் எல்லாமே, ஒன்றும் புதுசாலாம் இல்லை. அதே கிசஸ்ஸு, அதே ஸ்னிக்கரு, கிட்கேட்டு. ஆனால் என்னென்னா புது புது ஃப்ளேவர்லாம் இருக்குது, அவ்வளோதான். நம்ம ஊரில் இல்லாத ஃப்ளேவர்ஸ் ஒன்று ரெண்டு இருக்குது, மற்றபடி எல்லாம் நம்ம ஊரில் கிடைக்கிறதே தான், ஒன்றும் பெருசாலாம் இல்லை. அதனால் வந்து எனக்கு வாங்கவே மனசு இல்லை. சரி இது மட்டும் கொஞ்சம் புதுசாக இருந்தது, சரி வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கினேன். இது வந்து அஞ்சு டாலருங்க கிட்டத்தட்ட, ஒர்த்தே இல்லை எனக்கு தெரிஞ்சு. சரி ஓகே உள்ளே போயிட்டோம். சரி எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டேன். ஒன்று ரெண்டு அப்படியே அவங்களுக்கு தெரிஞ்சும் தெரியாத மாதிரி கொஞ்சம் வீடியோ எடுத்தேன். சரி ஏதாவது ஒன்று வாங்கலான்னு சொல்லிட்டு தான் இதை வாங்கினேன். சரி சாப்பிட்டு பார்த்துட்டு நான் உங்களுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ரூம் போவோம், டயர்டாக இருக்குது. ஏதாவது வாங்கலான்னு பார்த்தா இப்படி தான் யூஎஸ் போயிட்டு வரவங்களாம் நீங்கள் ரொம்பலாம் தொந்தரவு பண்ணாதீங்க. அதுக்குன்னு ஒரு சில கடைகள் இருக்குது. ஆனால் அதுக்கான வசதி அவங்களாம் கார்லாம் வச்சுருந்தாங்கன்னா ஓகே, அவங்ககிட்ட தனியாக அவங்களுக்கு ஓன் வெஹிக்கிள் இருக்குன்னா ஓகே. நம்மளே பேக் பேக்கரு இதை தூக்கிட்டு நம்மளை தெரு தெருவாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோங்க இத்தனை நாளாக. சரி கடைசியாக போகும்போது ஏதாவது வாங்கலாம் நியூயார்க்கில் அப்படின்னு பார்த்து நினச்சி தான் இதை நான் சூஸ் பண்ணேன். பட்டு இந்த கடை வந்து நல்லா இருக்குது, உள்ள சூப்பராக இருக்குது, நிறைய கலெக்ஷன் இருக்குது. ஆனால் எல்லாமே நம்ம ஊருக்கு இருக்க அந்த கம்மி, அதுக்கப்புறம் இந்த பல்லி மிட்டாய் மாரி அது இது ரொம்ப சின்னதாக, அது என்னது லாலிபப்பு, இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான இதுதான். ஃப்ளேவர் கொஞ்சம் ரிச்சாக இருக்கும் தான், அது நான் தப்பு சொல்லலை. பட்டு இருந்தாலும் விலை ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம ஊருக்கு கட்டுப்படி ஆகாதுங்க. நம்ம ஊருக்கு வந்து வந்து டூரிஸ்ட்லாம் வந்துட்டு போகிறவங்களுக்குலாம் வேலைக்கே ஆகாது. இங்கேயே சம்பாதிக்கிறவங்களுக்கு ஓகே. சரி போவோம், வாங்கியாச்சு, வந்ததுக்கு இது ஒன்று வாங்கியிருக்கேன், பார்ப்போம். சரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கை போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பை பாய்.